Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும், வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நான் எப்படி ஹிந்தி கத்துக்கிட்டேன் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்றேன். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 2-3 சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நாங்க மகாராஷ்டிரா வந்து 7 வருஷம் ஆயிடுச்சு, கல்யாணம் முடிஞ்சு நார்த் இந்தியா வந்து இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, ஆனா இன்னும் ஹிந்தி கத்துக்கல, ஹிந்தி வந்து பேச தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம எப்படி கத்துக்கிட்டோம் அப்படிங்கிறத ஜஸ்ட் வந்து ஷேர் பண்ணலாம், ஒருவேளை அது அவங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருந்தேன். ஸோ அதனாலதான் வந்து இந்த வீடியோ உங்க கூட ஷேர் பண்றேன். ஹிந்தி பாத்தீங்கன்னா கத்துக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான், அது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் கிடையாது. என்ன பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அது ரொம்ப ஒரு ஈஸி தான். ஆனா என்ன கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும், நம்ம கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாவே கத்துக்கலாம், ரொம்ப ஈஸி தான். எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ஹிந்தி தெரியுமா அப்படின்னு நிறைய சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. சுத்தமா எனக்கு ஹிந்தி தெரியாது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுலதான் தெரியும்ல, நம்மளுக்கு வந்து ஹிந்தி கிளாஸ், ஸ்போக்கன் ஹிந்தி இந்த மாதிரி போய் படிச்சோம்னா ஹிந்தி தெரியும். மத்தபடி பாத்தீங்கன்னா முக்காவாசி பேருக்கு நம்மளுக்கு ஹிந்தி அவ்வளவா தெரியாது. சோ அதே மாதிரிதான் எனக்குமே ஹிந்தி சுத்தமா தெரியவே தெரியாது. கல்யாணம் அதாவது என்கேஜ்மெண்ட்டுக்கும் கல்யாணத்துக்கு இடையில 6 மாசம் கேப் இருந்தது. அந்த 6 மாச கேப்ல கத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா வந்துட்டு அது வந்து நம்ம ஒரு கல்யாண ஜாலியில அப்படி இருப்போமா, அதனால வந்து பெருசா ஒன்னும் இன்ட்ரெஸ்ட் காமிக்கல. அதுக்கப்புறம் எதனால அங்க போய் கத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியே நினைச்சிட்டேன். ஆனா அப்போ வந்து ஒரு ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்ண சொன்ன இல்லையா, அப்போ அந்த ஸ்கூல்ல உள்ள ஹிந்தி டீச்சர்கிட்ட நான் கேட்பேன், மிஸ் இதுக்கு என்ன வரும் அதுக்கு என்ன வரும், சும்மா ஒவ்வொரு வார்த்தை கேட்டுக்க வழியா. ஆனா வந்து ரொம்ப உள்ள போய் ரொம்ப கத்துக்கணும் அப்படிலாம் இல்ல, கல்யாணம் முடிஞ்சு அங்க போனதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டேன். ஜூன் 5 கல்யாணம் ஆச்சு 2019ல. கல்யாணம் ஆகி 13வது நாள் மகாராஷ்டிரா வந்தோம். அப்ப வந்து கல்யாணம் ஆகி ஹஸ்பண்ட் வந்து மகாராஷ்டிரால தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால இங்க வந்தோம். இங்க வந்து வரும்போது என் கூட பாத்தீங்கன்னா அம்மா, தங்கச்சி, அதே மாதிரி அத்தை, மாமா, கொழுந்தன், நாத்தனார்னு எல்லாருமே எங்க கூட வந்திருந்தாங்க. அதனால அவங்க வந்து ஒரு வாரம் இருந்தாங்க. அந்த ஒரு வாரம் இருக்கும்போது கூட எனக்கு வந்து ஒண்ணுமே தெரியல, நல்லா ஜாலியா வெளியே போயிட்டு சுத்திட்டு அப்படி வந்துட்டே இருந்தோம். அதுக்கப்புறமே அவங்க எல்லாம் கிளம்புனதுக்கு அப்புறம் தான் ரொம்ப ஒரு கஷ்டமா ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம மட்டும் தான் வீட்டுல தனியா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஹஸ்பண்டும் பாத்தீங்கன்னா ஆபீஸ் போயிருவாங்க, காலையில 7:30க்கு அவங்களுக்கு பஸ், நைட் வந்து 8:30 8:45க்கு தான் வீட்டுக்கு வருவாங்க. சோ ரொம்ப நேரம் நம்ம வந்து வீட்டுல தனியா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கல்யாணம் முடிஞ்ச புதுசுல நம்ம வந்து அம்மா வீட்டெல்லாம் விட்டுட்டு வரும்போது ரொம்ப ஒரு கஷ்டமா இருக்கும். இதுல வேற வெளியே போய் நம்மளுக்கு பேசுறதுக்கும் தெரியாது, லாங்குவேஜ் தெரியாது, பக்கத்துல யார்ட்டையும் பேசவும் முடியல அப்படின்னா இன்னும் ரொம்ப ஒரு கஷ்டமா இருக்கும். ஒரு 1 மந்த் வந்து ரொம்ப ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன். வீட்டுல உட்காந்து ஒரே அழுக அப்படியாதான் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல வந்து கதவுல லென்ஸ் இருக்கும். சோ அந்த லென்ஸ் வழியா நம்ம வெளியே பாத்துக்கலாம். யாராவது நம்மளுக்கு இப்ப கதவு தட்டுறாங்க அப்படின்னா அந்த லென்ஸ் மூலமா நம்ம பாத்துட்டு கதவு திறப்போம் இல்லையா, சோ அந்த மாதிரி இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா அந்த அபார்ட்மெண்ட்ல என்ன ஒரு பிளஸ் அப்படின்னா, எங்க ஃப்ளோர்ல இருந்தவங்களுடைய வீட்டு டோர் வந்து எப்பவுமே ஓப்பன்ல தான் இருக்கும். நிறைய அபார்ட்மெண்ட்ல பாத்தீங்கன்னா எப்பவுமே எல்லார் வீடும் க்ளோஸ் பண்ணி தான் வச்சிருப்பாங்க, வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. ஆனா என்னுடைய லக்கிக்கு என்னமோ தெரியல, அந்த அபார்ட்மெண்ட்ல எல்லாருமே நல்லா கலகலன்னு பேசிட்டே தான் இருப்பாங்க. எல்லார் வீட்டு டோரும் ஓப்பன்ல தான் இருக்கும். 4-5 பேர் சேர்ந்து லேடிஸா சேர்ந்து பேசிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க.
நான் தான் வெளியே போய்க்க மாட்டேன். ஏன்னா நமக்கு லாங்குவேஜ் தெரியாது, புது இடம், பிளஸ் வெளியே போறதுக்கு ஒரு பயமா இருக்கும். ஹஸ்பண்ட் வந்தா மட்டும்தான் கதவு திறக்கிறது, மத்தபடி வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறது. அந்த லென்ஸ் மூலமா வெளியே பார்ப்பேன். கரெக்டா எனக்கு எங்க வீட்டுக்கு கரெக்டா எய்த்தாப்ல தான் ஸ்டெப்ஸ், மாடிக்கு போற அந்த ஏணிப்படி இருக்கும். அதுலதான் உட்காந்து எல்லாரும் பேசுவாங்க. அதனால நான் லென்ஸ்ல இருந்து பார்த்தாலே வெளியே அவங்க பேசுறதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். சோ அவங்க இவ்வளவு நல்லா சேர்ந்து பேசுறாங்களே, நமக்கு பேசுறதுக்கு ஒரு ஆளும் இல்லையே அப்படின்னு தான் தோணும். தமிழ் ஃபேமிலி இருக்காங்க, 1-2 ஃபேமிலி இருந்தாங்க. ஆனா அவங்க வீட்டுக்கு போய் பேசி அப்படிலாம் இருக்கும்ல. என்னைக்காவது மீட் பண்ணோம்னா பேசிக்குவோம். மத்தபடி என்னதான் இருந்தாலும் பக்கத்து வீட்டுல உள்ளவங்க கூட பேசுன மாதிரி இருக்காது இல்லையா? சோ வந்து போன்ல அம்மா கிட்ட எல்லாரு கூடயும் பேசுவோம். இருந்தாலும் நேர்ல ஒரு ஆள் கூட பேசுற ஒரு ஃபீல் இல்ல. ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்ப அந்த லென்ஸ் வழியா வெளியே பார்த்துட்டே இருப்பேன், இவங்க எல்லாம் நல்லா சேர்ந்து ஜாலியா கதை பேசுறாங்களே, நம்மளால பேச முடியலையே அப்படின்னு. பிளஸ் அதே மாதிரி நம்மளுக்கு வந்து வேலையும் அவ்வளவா இருக்காது இல்லையா? அப்ப ட்ரிஷான் எல்லாம் பிறக்கல. சோ கல்யாணம் முடிஞ்ச புதுசுங்கும் போது கொஞ்சம் தான் சமைக்க வேண்டியிருக்கும், கொஞ்சம் பாத்திரம் கழுவுறது, வீடை பெருக்கிறது, இவ்வளவுதான் இருக்கும். சோ என்னால ரொம்ப வேலை இல்லை, நிறைய நேரம் சும்மாவே தான் இருப்போம். அப்பதான் எனக்கு தோணுச்சு, சரி நம்ம ஹிந்தி கத்துக்கலாம் அப்படின்ட்டு அப்பதான் எனக்கு தோணுச்சு. சோ அப்பதான் நான் வந்து கத்துக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஹஸ்பண்ட்ட ஒரு நோட்டும் ஒரு பெண்ணும் வாங்கிட்டு வந்துருங்க சொல்லியிருந்தேன். யூடியூப் சேனல் பார்த்து கத்துக்கிட்டேன். பிளஸ் ஹிந்தி ஆப் வந்து நிறைய இருக்கும், தமிழ் டு ஹிந்தி டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்லாம் இருக்கும். 2-3 ஆப் டவுன்லோட் பண்ணிக்கிட்டேன். யூடியூப் சேனல் ஒண்ணு பார்த்து வச்சுட்டு அதுல வந்து கத்துக்க ஆரம்பிச்சேன். ஃபுல்லா நோட்ல எழுதி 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 தான் கத்துக்க ஆரம்பிச்சேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா டைரக்டா வந்து சென்டென்ஸ் கத்துக்காதீங்க, அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சென்டென்ஸ்க்கு டைரக்டா போவாதீங்க. நான் ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிச்சேன், என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா நான் நம்பர்ஸ் தான் கத்துக்கிட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து வெளியே ஒரு கடைக்கு போறோம், ஒரு மார்க்கெட் போய் காய்கறி வாங்குறோம் அப்படின்னா அவங்க அதை எவ்வளவு ரூபா அப்படிங்கிறத ஹிந்தில சொல்றாங்க அப்படின்னா நமக்கு அது ஃபர்ஸ்ட் புரியணும். அதனால நான் நம்பர்ஸ் தான் கத்துக்கிட்டேன். அதனால ஃபர்ஸ்ட் 1 to 10 வரை நம்பர்ஸ் வந்து ஹிந்தில கத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 11, 12 எல்லாம் கத்துக்கிற அளவுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. நேரா 20, 30, 40 அப்படின்னு முழு நம்பர், 100, 110, 120, 1000, 2000 இந்த மாதிரி முழு முழு நம்பர் தான் கத்துக்கிட்டேன். இப்ப வரை எனக்கு சொல்றேன் 22, 33 ரூபா, 44 ரூபா இதுக்கெல்லாம் வந்து ஹிந்தில இப்ப வரை எனக்கு தெரியாது. என்னமோ அதை கத்துக்க இன்ட்ரெஸ்ட் இல்ல. மத்தபடி இப்படி ஹோல் நம்பரா கத்துக்கிட்டேன். மத்தபடி நாம வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து நிறைய கத்துக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஞாபகம் வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லாமே புது புது வேர்டு அப்படிங்கும் போது நம்மளுக்கு வந்து ஞாபகம் வைக்க கஷ்டமா இருக்கும். அதனால ஹோல் நம்பர் மட்டும் ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்டேன். சோ அந்த மாதிரி எல்லா நம்பர்ஸும் கத்துக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் அதுதான் பண்ணேன். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா பழங்களோட பேரும் காய்கறிகளோட பேரும் கத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம இப்ப காய்கறி வாங்க போறோம் அப்படின்னா அங்க போய் அந்த காய்கறியோட நேம் சொல்ல தெரியணும் அப்படி சொல்லிட்டு அந்த காய்கறியோட நேமும் பழத்தோட நேமும் கத்துக்கிட்டேன். அது போக நம்மளுக்கு இப்போ 1 கிலோ வேணும், அரை கிலோ வேணும் அப்படின்னா அதை எப்படி சொல்லணும் அந்த மாதிரியும் கத்துக்கிட்டேன். 1 கிலோ அப்படின்னா ஏ கிலோ, அரை கிலோ அப்படின்னா ஆதா கிலோ, கா கிலோ அப்படின்னா பாவ் அப்படின்னு. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து வெளியே போறதுக்கு ஃபர்ஸ்ட் ஏதாவது ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னா என்ன தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்டேன். சோ இதுதான் நான் ரெண்டாவது கத்துக்கிட்டது. மூணாவது பாத்தீங்க அப்படின்னா கொஸ்டின்ஸ் கத்துக்கிட்டேன். அதாவது என்ன, எவ்வளவு, ஏன், எதுக்கு, எங்க, இந்த மாதிரி எவ்வளவு, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்போம் இல்லையா? சோ அந்த வேர்ட்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்டேன். ஏன் அப்படின்னா கியூ, எவ்வளவு, கித்தனா, என்ன, கியா, இந்த மாதிரி சின்ன சின்ன வேர்ட்ஸ் ஃபுல்லாவே நோட்ல எழுதி வச்சிடணுங்க. என்ன அப்படின்னா கியா, இந்த மாதிரி ஃபுல்லாவே எழுதி வச்சுட்டு திருப்பி திருப்பி அதை மனப்பாடமா படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு வழியே இல்லை நமக்கு. சோ அதனால திருப்பி திருப்பி அதையே, ஏன்னா ஃப்ரீ டைம் நிறைய இருந்துச்சு, அதனால திருப்பி திருப்பி அதையே படிச்சு படிச்சு மக்கப் பண்ணி வச்சுக்கிட்டேன். இன்னைக்கு நம்ம படிச்சிருப்போம், நாளைக்கு வந்து அதை சொல்லி பார்ப்போம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு மறந்துரும். சோ 2-3 வாட்டி நம்ம திருப்பி திருப்பி சொன்னோம் அப்படின்னா மூணாவது நாள் வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு ஞாபகம் இருந்துரும். இல்லைன்னா ஏதாவது க்ளூ வேர்டு வச்சு கூட, ஏதாவது க்ளூ வேர்டு ஞாபகம் வைக்கிற மாதிரி ஏதாவது க்ளூ வேர்டு வச்சு கூட நம்ம வந்து அப்படி படிச்சுக்கலாம். சோ மூணாவது வந்து நான் கொஸ்டின்ஸ் தான் கத்துக்கிட்டேன். நாலாவது பாத்தீங்க அப்படின்னா நவுன்ஸ், அதாவது பெயர் சொல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா? நீ, நான், உன்னுடைய, என்னுடைய, எனக்கு, உனக்கு, இந்த மாதிரி நவுன்ஸ் மட்டும் நான் ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்டேன். அதுக்குமே சிம்பிள் சிம்பிள் வேர்டு தான் இருக்கும், அந்த மாதிரி கத்துக்கிட்டேன். எனக்கு அப்படின்னா முஜே, உன்னுடைய அப்படிங்கிற மாதிரி. இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நான் அதுவும் ஃபுல்லா எழுதி வச்சு கத்துக்கிட்டதுதான். ஒன்ஸ் வந்து எல்லாமே நல்லா தரவானதுக்கு அப்புறம் தான் அடுத்ததுக்கு போவேன். இப்போ ஃப்ரூட்ஸோட நேம்லாம் நல்லா தரவாயிடுச்சு அப்படின்னா தான் வெஜிடபிள்ஸ் போவேன். வெஜிடபிள்ஸ் தரவாயிடுச்சு அப்படின்னா தான் அடுத்தது உள்ள அந்த கொஸ்டின்ஸ்க்கு அப்படிங்கிற மாதிரி போகிறது. அதனால ஃபுல்லா முழுசா கத்துக்கிட்டாதான் அடுத்தது போக முடியும். இல்ல அப்படின்னா எல்லாமே சேர்ந்து நமக்கு குழப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிதான் கத்துக்கிட்டேன். ஸோ அதனால நான் வந்து நாலாவது வந்து நவுன் தான் கத்துக்கிட்டேன். அஞ்சாவது பாத்தீங்கன்னா வெர்ப்ஸ் கத்துக்கிட்டேன். அதாவது தூங்குறதுக்கு, சாப்பிடுறதுக்கு, போறதுக்கு, வர்றதுக்கு, இந்த மாதிரி போ, வா, சாப்பிடு, தூங்கு, இந்த மாதிரி இதுக்கு நான் ஹிந்தில ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்டேன். போ அப்படின்னா ஜா, வானா ஆ, தூங்கு சோ அப்படின்னு சின்ன சின்ன வேர்டா ஒவ்வொரு லெட்டரா தான் இருக்கும். அதனால அதுதான் ஃபர்ஸ்ட் அப்படியே கத்துக்கிட்டேன். கத்துக்கிறது ஈஸியா இப்ப நான் சொல்லியிருந்தேன், இப்படி கத்துக்கிட்டேன் அப்படி கத்துக்கிட்டேன். ஆனா வந்து ஒவ்வொன்றும் படிக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், ஞாபகம் வைக்கிறது கஷ்டமா தான் இருக்கும். ஆனா வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிச்சோம் அப்படின்னா ஈஸியாயிரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பொதுவான வார்த்தைகள் படிக்க ஆரம்பிச்சேன். அதாவது மேல, கீழே, தண்ணி, பால், மழை, வண்டி, இந்த மாதிரி நம்மளுக்கு பொதுவா பேசுவோம் இல்லையா? சோ அந்த மாதிரி வார்த்தைகள் அதுக்கப்புறம் கத்துக்க ஆரம்பிச்சேன். இந்த பொதுவான வார்த்தை கத்துக்கிறது தான் ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டம். ஏன்னா பொதுவான வார்த்தைனா ஒரு அஞ்சாறு, இப்போ வெர்ப்ஸ், இப்போ வந்து வினை சொற்கள் வெர்பு அப்படின்னா கூட நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தான் இருக்கும், ஒரு மேக்சிமம் 30-40 வேர்ட்ஸ் தான் இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா இந்த பொதுவான வார்த்தைங்கிறது ஏகப்பட்டது இருக்கும். இதை ஞாபகம் வைக்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமா இருந்தது. அதையுமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படி கத்துக்க ஆரம்பிச்சேன். இவ்ளோ இது கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நான் வந்து சென்டென்ஸ்குள்ளேயே போக ஆரம்பிச்சேன். இவ்வளவு இது கத்துக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் ஆயிருக்கும். நான் இது எல்லாமே நல்லா தரவா படிச்சு எல்லாமே மக்கப் தான். சோ இது எல்லாமே மக்கப் பண்ணி ஞாபகம் வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 1 மந்த்தா தான் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் தான் சென்டென்ஸ் போக ஆரம்பிச்சேன்.